ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சித்தாள் 6ல் 6லேருந்து 10 வரையும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறேன், எந்த வகையான பழங்கள் ஒரே அளவுகளில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளன? ஒரே வகையாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரே இருப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இது அஞ்சாவதுக்கும் இதே தான் கொடுத்துருப்பாங்க, ஆறாவதுக்கும் இது வச்சு தான் ஆன்சர் நம்ம எழுதணும். 5 6 2 கொஷினுக்குமே. அப்போ பாருங்கள், ஆப்பிளும் மாதுளையும் ஒரே அளவு கிலோகிராம் தானே கொடுத்துக்கிறாங்க எடை. அப்போ இதுவும் 20, இதுவும் 20. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மாதுளை. அப்போ பாருங்கள், ஆன்சர் ஆப்பிள் மற்றும் மாதுளை, மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன் இதுக்கு. அதுக்கப்புறம் ஏழாவது கொஷின் பாருங்கள், என்னது, ஒரு வகுப்பில் 10 மதிப்பெண்களுக்கு நடத்தப்பட்ட தேர்வில் பெற்ற மதிப்பெண்களின் விவரம் பின்வருமாறு. அப்போது ஒரு வகுப்பில் 10 மதிப்பெண்களுக்கு தேர்வு வச்சாங்களா, அதில் எவ்வளோ எவ்வளோ எடுத்திருக்காங்க பாருங்கள். தேர்வில் பெற்ற மதிப்பெண் நேர்கோட்டுக்குறி நிகழ்வு 5 மதிப்பெண் வந்து 4 பேர் எடுத்துக்கிறாங்க, 6 மதிப்பெண் 6 பேர், 7 மதிப்பெண் 2 பேர், 8 மதிப்பெண் 3 பேர், 9 மதிப்பெண் 3 பேர், 10 மதிப்பெண் 2 பேருன்னு சொல்லலாம். அப்போது வகுப்பில் 8 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றவர்கள் எத்தனை பேர்? 8 மதிப்பெண்ணுக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. அப்போ 8 நம்ம கூட்டக்கூடாது, 9 10, இது எத்தனை பேர் தான் கேட்டாங்க. அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டிடணும். 3 2 கூட்டினீங்கன்னா எவ்வளோ? 5. அப்போது 5 பேருன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போ மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆப்ஷன். அதுக்கப்புறம் பாருங்கள், சுருக்கமான விடை தருக. எட்டாவது கொஷின், பள்ளியின் சுதந்திர தின கொண்டாட்டத்தில் நடைபெறும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்கும் 25 மாணவர்கள் விவரம் பின்வருமாறு. பாருங்கள், போட்டியின் விவரம் கொடுத்துக்கிறாங்க. நேர்கோட்டுக்குறி நிகழ்வின் நடனம்ல 5 பேர், கட்டுரை போட்டியில் 10 பேர், பாட்டு போட்டியில் 3 பேர், பேச்சு போட்டியில் 1 பேர், ஓவிய போட்டியில் 6 பேர். இது வச்சு நம்ம கொஷினுக்கு ஆன்சர் எழுதணும். 5 கொஷின் கேட்டிருப்பாங்க. பாருங்கள், பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கவும். ஃபர்ஸ்ட் கொஷின், எந்த வகையான போட்டியில் குறைவான மாணவர்கள் கலந்து கொண்டனர்? குறைவாக எதில் இருக்குன்னு பாருங்கள், 1 தான் மிக குறைவு. அப்போ 1 என்னது? பேச்சு போட்டி. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேச்சு போட்டி. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், ஒரு போட்டியிலும் கலந்து கொள்ளாத மாணவர்கள் எத்தனை பேர்? ஒரு போட்டியிலையும் கலந்து கொள்ள, அப்போ எல்லாத்துலேயும் கலந்து கொண்டிருக்காங்க, அதனால யாரும் இல்லைன்னு வரும். இதுக்கு ஆன்சர் யாரும் இல்லை. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், நடனம் மற்றும் கட்டுரை போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் எத்தனை பேர்? நடனமும் கட்டுரை போட்டி. அப்போ பாருங்கள், நடனம் கட்டுரை போட்டி எத்தனை பேருன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ரெண்டுமே நம்ம கூட்டணும். 5 கூட்டல் 10. அப்போது 5 கூட்டல் 10 = 15 மாணவர்கள். மூணாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டால் 6 மாணவர்கள் கலந்து கொண்ட போட்டியின் பெயர் என்ன? 6 பேர் எதில் கலந்து கொண்டுக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. ஓ, இதில் பாருங்கள், 6 பேர் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அப்போது 6 பேர் எதில்? ஓவிய போட்டி. அப்போ அதுக்கு நாலாவதுக்கு ஆன்சர் ஓவிய போட்டி. ஓவிய போட்டி.
அவ்வளோதான் ஆன்சர் நாலாவதுக்கு. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். ஓவியம் மற்றும் பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்களின் விகிதம். ஓவியமும் பேச்சு போட்டினா விகிதம்னு நம்ம ஈஸ்டில் எழுதணும். அப்போ ஓவியம் பேச்சு போட்டி பாருங்கள். இது ஓவிய போட்டி, அதுக்கப்புறம் பேச்சு போட்டி. ஓவிய போட்டி எவ்வளோ? 6 பேர். பேச்சு போட்டி எவ்வளோ? 1. அப்போ 6:1ன்னு வரும். அப்போது விகிதம் is equal to 6:1. அப்போது அஞ்சாவதுக்கு இதுதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்பதாவது கொஷின் பாருங்கள். பின்வரும் தரவுகளுக்கு நிகழ்வெண் அட்டவணை வரைக. மட்டைப்பந்தின் ஓட்டங்களின் விவரம் கொடுத்துக்கிறாங்க, இந்த நம்பர் கொடுத்துக்கிறாங்க. அப்போ நம்ம இந்த மாதிரி கட்டம் போட்டுக்கின்னு ஃபஸ்ட்டு வந்து இங்கே ஓட்டங்கள் எழுதிக்கோங்க. சரி, நேர்கோட்டு, நேர்கோட்டுக்குறி, அதுக்கப்புறம் நிகழ்வெண். அப்போது இதில் என்னென்ன நம்பர் இருக்கோ அது மட்டும்தான் எழுதணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம சின்ன நம்பர்லேருந்து எழுதிங்கன்னா ஃபஸ்ட் நம்பர் 20, அதுக்கப்புறம் 45, அதுக்கப்புறம் 56, அதுக்கப்புறம் 76, 78, 82, 89, 90, 100. அப்போ நம்ம இது எண்ணி எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 20 பாருங்கள் எவ்வளோ இருக்குது. 20 பாருங்கள், இது ஒன்றே தான் இருக்குது. அப்படின்னால நேர்கோட்டுக்குறி 1, நிகழ்வெண் கூட 1. அதுக்கப்புறம் 45 பாருங்கள், 1 2 3 4 4 வருது. அப்போது 1 2 3 4, அப்போ நிகழ்வெண் 4. அதுக்கப்புறம் 56 பாருங்கள், 1 2 2 தான் இருக்குது. அப்போது 1 2, அப்போ நிகழ்வெண் 2. அதுக்கப்புறம் 76, 76 ஒன்றே தான் இருக்குது. அப்போது 1, அப்போது நிகழ்வெண் கூட 1. அதுக்கப்புறம் 78 பார்த்தீங்கன்னா 1 2 2 தான் இருக்குது. அப்போது இங்கே 1, இது 2, நிகழ்வெண் 2. அதுக்கப்புறம் 82 பாருங்கள், 1 2 3 3 இருக்குது. அப்போது 1 2 3, நிகழ்வெண் 3ன்னு வரும். அதுக்கப்புறம் 89, 1 1 தான் இருக்குது. அப்போ இங்கே 1, இதுவும் 1. அதுக்கப்புறம் 90 பாருங்கள், 1 2 3 4 5 இருக்குது. அப்போது 1 2 3 4 5, இப்போ இது 5. அதுக்கப்புறம் 100 பாருங்கள், 100 ஒன்றே தான் இருக்குது. அதனால இங்கே 1, இங்கே 1. அப்போது கடைசியாக வந்து மொத்தமுன்னு எழுதணும்.
மொத்தம் பாருங்கள் எவ்வளோ வருது? 1 4 கூட்டிங்கன்னா 5, 5ஓட 2 கூட்டிங்கன்னா 7, 7ஓட 1 கூட்டிங்கன்னா 8, 8ஓட 2 கூட்டிங்கன்னா 10, 10ஓட 3 கூட்டிங்கன்னா 13, 13ஓட 1 கூட்டிங்கன்னா 14, 14ஓட 5 கூட்டிங்கன்னா 19, 19ஓட 1 கூட்டிங்கன்னா 20. அப்போது மொத்தம் வந்து 20 வருது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 9வதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் 10வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு கிராமத்தில் 50 குடும்பங்களில் நடத்தப்படும் மின் சாதன பொருள்களின் விவரம் கொடுக்கப்பட்டுள்ளன. தொலைக்காட்சி 3 படம் கொடுத்துக்கிறாங்க, காற்று பதனாக்கி 1 படம், மின்விசிறி 5 படம், கலவை கருவி 3 படம், அரைக்கும் இயந்திரம் 2 படம், குளிர்சாதன பெட்டி 4 படம். ஒரு படம் வந்து 10 குடும்பங்களை குறிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின், எந்த மின்சாதன பொருள் 30 குடும்பங்களுக்கு மேல் நடத்தப்படுகிறது? 30க்கும் மேலே எந்தெந்த குடும்பங்கள் நடத்தப்படுகிறதுன்னு கேட்குறாங்க. பாருங்கள், இதில் 3 தான் இருக்குது. அப்போ இது 30 தான் மேலே தான் கேட்டுக்கிறாங்க. இது 10னா இது, அப்போ இது ரெண்டுமே வராது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது 1 2 3 4 5 இருக்குது. 5னா 50, அப்போ இது வரும். இதில் 3 இருக்குன்னா இதுவும் வராது. இதில் 2னா இதுவும் வராது. 1 2 3 4னா இது 40. அப்போது இதுவும் இதுவும் தான், இதுக்கு ஆன்சர். அப்போ மின்விசிறி, குளிர் சாதன பெட்டி. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா குளிர் சாதன பெட்டி, மின்விசிறி. அதுக்கப்புறம் பாருங்கள், காற்று பதனாக்கி பயன்படுத்தாத குடும்பங்கள் எத்தனை? அப்போது காற்று பதனாக்கியில் 1 இருக்குது. அப்போ 1னா இது 10 குடும்பங்கள் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் மொத்தம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 50. அப்போ 50ல் நீங்கள் 10 கழிச்சிடணும். அப்போது 50ல் நீங்கள் 10 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? 40. அப்போ 40 குடும்பங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், காற்று பதனாக்கி, குளிர் சாதன பெட்டி மற்றும் மின்விசிறி ஆகிய மூன்றையும் பயன்படுத்தும் குடும்பங்கள் எத்தனைன்னு கேட்குறாங்க. குடும்பங்கள் எத்தனை பாருங்க. காற்று பதனாக்கி 10 பேர், குளிர் சாதன பெட்டி 40 குடும்பங்கள், அதுக்கப்புறம் மின்விசிறி 50 குடும்பங்கள். 50 40 90, 90 1 10 100. அப்போது 100 குடும்பங்கள், 100 குடும்பங்கள். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள், எந்த மின்சாதன பொருள் குறைவான குடும்பங்களால் பயன்படுத்தப்பட்டுள்ளது? பயன்படுத்திய குடும்பங்கள் எவ்வளவு? குறைவுன்னு கேட்குறாங்க. அப்போ குறைவுனா இதில் தான் 10 குடும்பங்கள் குறைவாக இருக்காங்க. காற்று பதனாக்கி எத்தனை பேர்னா 10 குடும்பங்கள். அப்போது காற்று பதனாக்கி 10 குடும்பங்கள்.
புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவது ஆன்சர். அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். அதிக குடும்பங்களால் பயன்படுத்தப்படும் மின்சாதன பொருள் எது? அதிகம்னா அதிகம் வந்து இதில் தான் 50 குடும்பங்கள். அப்போ 50னா மின்விசிறி தான் கேட்டுக்கிறாங்க. அப்போ மின்விசிறின்னு ஆன்சர் வரும். அப்போ அஞ்சாவதுக்கு மின் விசிறி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், 5 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். 6லேருந்து 10 வரையும் இருக்க கொஷின்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அடுத்த 5 கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.